இங்கே வான் வாடா மணல்.
ஓ ஓ அதில் அங்கே போகல, அங்கே போக விட்டு கலைக்கும் நல்ல யானைக்கு இப்போ இந்த கோவம் வந்துடும். விட்டு இப்போ என்ன பெம்பலண்டா இல்லை தண்டவாளம் இருக்குது.
ஓ
நாங்கள் யானைக்கிட்ட போக ட்ரெயின் வந்துடணும் கட்டம் சரி. இது வெங்காயச்சம்பல்.
அங்கே சம்பல் ஆனால் விதம் விதமான கரைச்சல் தான் இருக்குங்க.
ஓ நாங்கள் அங்கே அங்கே அதில் சாப்பிட்ற மாதிரி தான்.
பாக்குது. அதான் நான்
நாங்கள் பார்க்குறோம் மான், நீங்கள் எதுக்கும் அலர்ட்டா தான் நிக்கணுமா?
அதான் நீங்க ரெடியான இல்லைங்க, நாங்க பாக்குறோம்.
ஆமாம் ஆமாம்,
வந்து அது அது காட்டுக்குள்ள போக போகுது போல.
முன்னுக்கு வந்து என்ன செய்வீங்க?
இங்கே முன்பக்கம் தானே வருது. கத்தக்கூடாதா?
இது நல்ல இந்த வாழைப்பொத்தி.
அந்த அம்மா இந்த என்ன சைஸ் அப்பா
அந்த போகுது. அந்த அந்த தெரியுதா?
உள்ள பாத்தீங்களா பெரிய யானை?
பெரிய ரோட்டே மறைச்சு கொண்டு நிக்குதுன்னு.
ஷோ அலர்ட்டா வச்சிருங்க மான், எதுக்கும் ஓடக்கூடிய மாதிரி வச்சிருங்க.
அப்படி வச்சிருக்கேன். ஆ பாத்தியல எப்படி விளக்கணும்னு பாத்தியலோ? ஆ குட்டி தனியே வராதா உண்மை.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சொல்லக்கிறேன்.
அதாச்சும் வந்து இன்றைய தினம் வந்து வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெண்டாக்கள் ரீதியாக அப்படி மட்டக்களப்பு வாழைச்சேனைக்கு போகணும்னு ஒன்று. அப்போ எனக்கு உண்மையிலே இப்போ வந்து கடையில் வேலையிலும் இல்லை, குறைவு தானே. அப்போ நான் வந்து இருக்கிற டக்குன்னு நான் வாகனத்தை எடுத்துக்கொண்டு நான் வாரணுன்னு சொல்லியிருந்தேன். என் வாகனத்தை எடுத்துக்கொண்டு வந்தால் நாங்கள் வந்து வீட்டிலே இருந்து வீடியோ செய்கிற நேரம் வெளியில் போய் வீடியோ செய்கிறது வந்து உண்மைக்குமே பார்க்குறவங்களுக்கு நல்லதாக இருக்குமென்றதை நம்புகிறேன். அதே மாதிரி எங்களுக்கும் வந்து புது இடங்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதனடியால் அப்பாண்ட ஃப்ரெண்ட் ஆக்களோட இன்றைய தினம் வாழைச்சேனைக்கு வளர்க்கிறதாக இருக்கிறோம். வாழைச்சேனைக்கு போயிட்டு நானும் அப்பாவும் சேர்ந்து அங்கே மட்டக்களப்புக்கு போகணும்னு சொன்னால் ஒரு சி
ஆனால் போனாலும் இப்போ நாங்கள் போயிட்டோம். நாங்கள் எங்கே எங்கே போகிறோம், என்ன செய்கிறோம், எந்தெந்த இடத்த பார்க்க போகிறோம்ன்றதையும் நாங்கள் காட்டுவோம். என்ன
மற்றது வந்து போகிற இடங்களில் புதுசு புதுசான பயணங்கள் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா முந்தி கன இடங்களுக்கெல்லாம் போயிருப்போம்.
ம்
அதே மாதிரி இதுவும் ஒரு பழைய ஒரு நினைவுகளோடு இருக்குமென்ற நம்பிக்கையோடு நானும் வந்து போகிறேன். அப்போ வேறு யாரும் இல்லை, இது அப்பாண்ட ஃப்ரெண்டாக்களாக இருக்கும் பொழுது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். சூமரண்ணாக்கள், ரொசாயினி அவையில் தான் அவையில்
ஆக்கள் வீடியோ பார்க்க எல்லாருக்கும் விளங்கும், ஆக்களை தெரியும்.
இப்போ ஏற்றி கொண்டு போக போகிறோம். அதாச்சும் வந்து ஏற்றி கொண்டு போக வைக்க அவங்கள கூப்பிட்டுட்டு நாங்கள் பேனுக்குள்ளே வச்சு மிச்சத்தை வந்து கதைப்போம். என்ன மிச்சத்தை வந்து என்ன மாதிரி எங்கே போயினோம், ஆகிட்ட போயினோம்ன்றதை வந்து கதைப்போம்.
கேட்போம் கேட்போம்.
வேண்டாம் அவங்களோட பயணம் வந்து போன வருஷத்துக்கு ஒருக்கா நான் முதல் ஒருக்கா ஏற்றி கொண்டு போனான்னு போல என்னப்பா.
ஓ போன வருஷமோ என்ன ஞாபகத்தையே காணல, மறந்து போனவன்.
அன்றைக்கு இந்த வீடியோ போட்ட அப்புறம் பெங்களே முறுக்கா கூட்டி கொண்டு போங்கோன்றது மாதிரி ஒரு இது என்ன.
ஓ
சரி ஓகே. அப்போ நாங்கள் வந்து மட்டக்களப்பு போகிறது என்ன காரணம்ன்றது அவங்களையும் கேட்டுக்கொண்டு, ஏன்னா அவங்களும் வந்து ஒரு பெரிய ஒரு நெடும் பயணம் தான் இது. இது வந்து என்ன காரணத்துக்காக போயினோம்ன்றதை நாங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். ஓகே.
ஓ ஓ
வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனத்தில் வந்து ஏறியாச்சு எல்லாருமே. இப்போ வந்து போகிறது வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரியே யாரும் இல்லை, எல்லாருமே வந்து எங்கள்கிட்ட தெரிஞ்ச ஆட்கள் தான். வந்து பாருங்க, வடிவம் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. எல்லாருமே வீடியோவில் பார்த்த முகங்கள் தான், மறுபடியும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ மட்டக்களப்புக்கு என்ன அலுவலம், என்ன அவசரம், என்ன அலுவலா போறீங்க? அவசர அலுவலம்?
அவசர அலுவலகம் இல்லை, இப்போ போய் கன நாள் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கிட்ட வருமென்னு நினைக்கிறேன்.
ம்
தம்பி அங்கே தானே இருக்கிற, அப்போ போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆ
அப்போ விசேஷம் ஒன்றும் ஒன்றும் இல்லை.
விசேஷம் இல்லை, சும்மா போய் பாக்குறேன்.
ஆ
என்னைக்கு?
சும்மா போனால் அதோட இப்போ இந்த முஸ்லீம் மாவட்டம் அந்த கட்சி பெருநாள்னு சொல்லி நடக்குது,
ஓ
ஆமாம்.
வியாழன் வெள்ளி சனி எல்லாம். இப்போ அதுக்கும் சரியான ஃபங்க்ஷனாக இருக்குமா, அப்ப அதையும் போய் பார்த்துட்டு,
அப்போ அதுக்கும் போய் பார்க்குற திட்டத்தோட படிக்கிட்டு இருக்கீங்களா என்ன?
ஓ தம்பியை சாட்டி அப்படியே ஃபங்க்ஷனை பார்த்துட்டு வர மாதிரி இருக்கு.
ஆ
அது மட்டும் இல்லை, என்னன்னு சொல்கிறது, எல்லாருமே வந்து வேலை செய்கிறாக்கெல்லாம் இப்போ ஒரு ஒரு நாளை லீவ் எடுத்து தான் போயிடும். இன்றைய வியாழக்க என்ன இன்றைக்கு வந்து என்ன தெரியும் அங்கே சனி ஞாயிறு லீவுண்ட வழியால் வெள்ளிக்கிழமை வெளுக்கடினா என்ன போயிட்டு திங்கக்கிழமை என்றாலும் வெளுக்கிட்டு திரும்ப வரணுமென்ற ஒரு இதில் சரி நான் போகிற மாதிரி போகிற இடங்கள்ல ஒரு பயணங்களையும் பார்த்து கொண்டு போவோம்.
வியாழன்
அதோட அப்பாவுக்கு சந்தோஷமாக இருக்கும் நினைக்கிறேன் அப்படி போகிற இடங்கள்.
பின்ன இன்றைக்கு எவ்வளோ ரெண்டு வருஷத்துக்கு மேலே இன்றைக்கு மட்டக்களப்பு குளிக்கிறோம் இல்லை, இன்றைக்கு வெம்பல் தானே, அதுவும் கூட்டிக் கொண்டு போவாங்க.
ஆ தம்பியாக்கள் நின்றாங்கன்னா கூட்டி கூட்டி வந்து போவாங்களே என்ன.
இப்போ தம்பியாக்களும் இல்லாத முறையில் இப்படியோட இப்படி ஒரு வெம்பல் இன்றைக்கு விழிக்கிட்டு இருக்கிறோமே, அது ஒரு சந்தோஷம் தானே.
உண்மைதான். ஆ அதோட இப்போ எத்தனை இப்போ இவ்வளோ காலம் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு என்ன
ஓ மற்ற இந்த பின்னுக்கு இருக்கிற ஆக்கள் தாங்களும் இருக்கா கதைக்கு ஒன்று ஆசைப்பட்டு இருக்கிறேன் தூரத்தில்.
அதோட முதல்ல ஒருக்கா பேட்டிக்கலோவுக்கு போயிருக்க செல்லக்கிளியப்பா ஆப்ரேஷன் செய்யாமல் வந்தவர். ஆனால் இப்போ ஆப்ரேஷன் செய்ததுக்கு பிறகு முதல் பயணம் பேட்டிக்கலோவுக்கு.
ஆப்ரேஷன் செஞ்சுட்டு வேறு
ஆ எப்படி என்ன மாதிரி ஞாபகம் இல்லாமல் இருக்காக்களுக்கு என்ன?
புது.
ஓ
அப்போ போய் வேற லெவலில்.
அப்போ நாங்கள் அங்கே போவோம் என்ன,
ஓ
ஓ
போயிட்டு வெளுக்கிட்டாங்களை பார்ப்போம் என்ன. ஓகே ஓகே ஓகே.
ஓ இருக்கிற இடம் என்ன மன இதை வைக்கணுமே சட்டிக்க.
ஓ ம் இல்லாட்டி லென்சிட் கேட்டால் தெரியணும்.
ஆ
இல்லை இல்லாட்டி லென்சிட்.
சீட்டு எடுப்போமோ என்ன?
ம்
නෑ ඕක නෙළුම් කොළ තමයි.
ஆ
ලන්සිට ඕනද?
ஆ
வெளியில் சாப்பிட தான் குளிர்ச்சியாக இருக்கும்.
ருசியாக இருக்கும்.
ம்
இன்றைக்கு எல்லாரும் மதக்கரையான வியாழக்கிழமை
அதான் சீனி கதலியும் கிடக்கு.
நீங்கள் கடைசியாக எடுப்போம் சாப்பிட்டு என்ன
ம் என்ன அரிசி இது?
அவர் கீழே நின்று
விளக்கப்படுத்த ரெண்டு நாள் செல்லும்.
<laughs> கட்டக்கூடாதா?
இது நல்ல இந்த வாழைப்பத்தி.
வாழைப்பழம்.
ம்
சரி, இது என்ன பற்றி?
இது வெங்காயம் அங்கால சோதி சோதி வேணாம் சோதி.
சொதியும் கிடக்கு. இது என்ன கரட்?
இது கேரட் கேரட்.
கொஞ்சம் விடுவோம். எல்லாத்தையும் விடாம விட்டா கோவிப்பினே இல்லை.
அப்போ மிளகறி தானே
மீன் குழம்பு இல்லையாம அதே ஓ, இது என்ன பூரணிக்காது
அங்கே இருக்கு இருக்கு. இல்லை இந்த வியாழக்கிழமை மிளகறின்னு எனங்கள்ட்ட. ம் இது வெங்காய சம்பல்.
வெங்காய சம்பல். ஆனால் விதம் விதமான கரைச்சல் இருக்கு. என்ன
ஓ நாங்கள் அங்கே அங்கே அதில் சாப்பிட்ற மாதிரி தான். அங்கடா சிக்கன். இது சிலாப்பி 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 மீன்.
அப்போ ஜப்பானில் சிலாப்பி
அதான் என்ன எனக்கு பிடிச்சிருக்க வேணுதுண்ணே.
சிலாப்பி என்றவாறு
ம் என்னண்டு
சிலாப்பி என்றவாறு ஒளிமீண்டு விட வேண்டியா கிடக்கு.
ஆற்று மீன் அல்லோ, நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
அது அதான் அது மீன் கனகாலம் சாப்பிடவே இல்லை. என்ன
அதான் எப்படி காண சாப்பாடு ஓகே இருக்கும்.
சாப்பிடக்கூடிய
சும்மா வீடியோ காணி சொல்லலாம், சும்மா சொல்லுங்க. ஆ
எல்லாருமே சாப்பாட்டை பற்றி கேட்குறேன்னா அது முக்கியமான ஆக்களாகவே தான் தருவோம்.
ஆ வெயிட்டாக கேட்பேன்.
ஓ, போட்டு நினைக்கிறீங்க இல்லோ.
சரி, வேண்டும் சாப்பிடுவோம்மா.
ம்
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு அப்படியே வழுக்கிட்டுட்டோம். இப்போ வழுக்கிட்டு போய்கொண்டிருக்கிறோம். கபரண ரோட்டால் தான் இனி வழுக்கிடவோம். அங்கே இருக்கிற அது கபரண ரோட்டில் என்ன நடக்கிற ஒன்றையுமே வந்து பார்த்து கொண்டு போவோமே. அது உங்களுக்கு வந்து சரி ஒன்று இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமான்றது நம்புகிறேன்.
எல்லாம் யானை உள்ள இடம் இப்போ பாருங்க, இந்த அப்புறம் காட்டடியாக தான் போய்க்கு. ஆனால் உண்மையிலே எங்களில் இதுக்கு ஒரு யானை ஒன்று வந்தேன்னா பார்க்க நல்லா தான் இருக்கும். என்ன
ரெண்டு பார்க்கலாமே என்ன
நின்று பார்க்கலாம். எல்லாத்தையும் நீ பாருங்க, இறங்கி போவோம் காட்டுக்கலாம்.
ரெண்டு
ஓ,
இந்த டைம்ல வரணுமே நாங்க போக
அதுதான் நல்லா.
அந்த நிற்கிற யானை நிற்கிற தடயங்கள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது.
வந்தால் பார்க்கலாம்.
ஓ, அது எங்கெல்லாம் இருக்கு. அதில் வந்து போன பாதைகள் எல்லாம் அப்படி சைட் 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 லீவாக கிடக்க என்ன
ம்
ஆனால் கட்டாயம் ஏதாச்சும் ஒரு யானை ஒன்று போனால் நிப்பாட்டி இருந்தாலும் வீடியோ எடுக்கத்தான் வேணும். ஒரு சின்ன போட்டோ வீடியோ ஒன்று எடுக்கத்தான் வேணும்.
கண்டிப்பாக செய்யலாம் போல என்ன.
ஆமாம்.
எங்கட அதிர்ஷ்டத்துக்கு எங்கட அதிர்ஷ்டத்துக்கு ஏதாச்சும் கொண்டு போயிட்டேன்னு சொன்னா
ஆ ஃபுல்லாக போட் போட்டெல்லாம் போட்டிருக்கோம்.
ஆனால் வராமல் விடாது.
நல்லா.
எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்து என்றால் கண்டிப்பாக யானை வரும்.
எல்லாருக்கும் ஆச்சு.
இந்த ரோட்டில் வந்தால் யானையை காணாமல் போக இயலாது. இங்கே என்ன உண்டு அதை காணக்கூடிய தான் இருக்கும்.
போகல அது.
பார்ப்போம் போகிற இடத்துல
ஓ உண்மையாக அதான் எனக்கு எனக்கு ஒரு சரியான கவலையாக கிடக்கு. யானையை பாரா போடுவோம் தானே.
ம்
எப்படியாவது பார்த்து ஒரு யானையை கதைக்குமா போல வராது எங்களுக்கு.
ஒரு சின்ன சின்ன குட்டி யானையை பார்த்தாலும் சந்தோஷமா இருக்குமா?
சரி, அது காண எனக்கு உருப்ப பிடிக்கிறது.
குட்டி யானையா?
சரி, அது சொல்லுகிறார்.
அப்ப நீங்க பெருசு பெருசா எதிர்பார்க்குறீங்களோ?
பார்த்தா பெருசாக பார்க்கணும். ஓ அல்லாட்டி போயிட்டு போகலாம் பாராம.
வா,
கண்டா விட்டு ஓட வேண்டியது.
ஓ
பெருசெல்லாம் பார்த்தா வீடியோ எல்லாம் எடுக்க பெரிய பயமால அடங்க போகுது.
அதுக்கு என்ன
குட்டி தனியா வராது. ஆ குட்டி தனியா வராது தானே.
அங்காலே சொல்லுவாள். ஆ பார்த்தீங்களா எப்படி விளக்கம் வந்து பார்த்தீங்களோ?
ம்
ஆ குட்டி தனியாக வராதா உண்மை.
டிராபிக் வாகனங்களும் கூட.
ஓ மற்ற வாகனங்களும் கூட இதுக்குள்ள வந்து ஓட்டமும் அப்படித்தான் ஓடிக்கொண்டு நினைக்கிறேன்.
இதான் பண்ணணும்.
ம்
ஏன்னா இடம் கொஞ்சம் கலவரமான.
இந்த மாடுகள் ஆடுகளுக்கெல்லாம் இடிச்சிட்டு போகிறவங்க யானைக்கு இடிச்சிட்டு போக மாட்டாங்களோ?
ஓ யானை கிடிச்சு போட்டு அது வெளியே தானே வரும்.
எங்க அடிச்சு போட்டு.
ஓ
இல்லை, ரோட்டு வழியெல்லாம் வச்சு மாடுகள் ஆடுகள்லாம் செத்து போயிருக்கு இடிச்சு, வாகனங்கள்
இடி
ஓ சாண இடத்துல கிடக்கு யானை.
இடிச்சு.
யானை இடிச்சிட்டு போன சரித்திரம் ஒன்றும் இல்லை.
இல்லைன்னு யானை இடிச்சிருக்கதாவது யானை இடிச்சிட்டு போனது இல்லைன்னு.
அதுதான் பிரச்சனை. யானை அடிச்சு போட்டு போயிருக்கும். இந்த வாகனத்தால் யானையை அடித்து விழுந்தி போட்டாங்களான்னு சொல்லிடலாம் என்ன?
ம்
அப்படியான கதை வராது.
அதால் வார புதுசாக வாராக்களுக்கு இந்த காட்டால் இந்த வாரம்னா பயமாக தான் இருக்கும் ஆக்களுக்கு. எனக்கு பொதுவாக
ஓ பொதுவாக என்ன எல்லாருக்கும் இப்போ எங்களுக்கு பாருங்க வாகனத்தை காட்டுங்க எப்படி இறைச்சியாக போய் கொண்டிருக்கேன்னு.
இல்லை அவ்வளோ வாகனம் போக வேண்டியதாக இருக்கும். ம்
அதை வாகனங்கள் கூடித்தான் போகும், இல்லாமல் தனியாக தனியாக போக பயப்பட்டு.
அதுதான்.
மற்ற ரோட்டு வந்து பாருங்க எப்படி உரம் புறாங்க நல்ல மலை மாதிரி.
ம்.
ம்
ஆனால் காட்டையும் ரெண்டு சைட்டு
யானை காடுன்றது உண்மையில ஒரு காடு தானா?
யானைக்காடோ அவருன்னு. ஆனால் அந்த காடுகளை பார்க்கவும் ஒரு வடிவாக தான் கிடக்கு.
மலை மலை
ஆ பாருங்க வாகனங்கள்லாம் இப்படி வந்தோன்னு கண்டு அங்கால பள்ளங்களை பார்த்தால் அந்த நுவரேரியாவில் கிடந்த இங்கே இதிலிருந்து பார்க்கங்களே அங்கால காரம் இப்படி வந்து கடும் பள்ளம் மாதிரி தெரியுது.
ம். பவன்.
ம் ஆனால் இப்படியே காய்ச்சி காய்ச்சி வீடியோ எடுக்கக்கூடாது, நாளை பேப்பரில் வரக்கூடாது.
அதுதான்.
ஓ அவன் போய் வீடியோ எடுத்து சந்தோஷம் மாட்டேன்.
சரி, அப்படி நாங்கள் அப்படி அங்கே போயிட்டு பா.
ஓ, ஆனால் எங்களுக்கு நடுக நாங்கள் போன முறை யானை ஒன்று கண்ட நாங்களா இல்லை.
ஜெரோமின் வங்காள தான் பார்த்தேன்.
நாங்கள் தேடி போயில்ல கண்ட யானை.
அதுதான் தேடி போயாவது கண்டோம். அப்போ இங்கே கூட காணும் இல்லையோ?
இந்த ஒரே யானையில் போட்டுலாம் போட்டு கிடக்கு.
ஓ, ஓ, ஒன்று போட்டு ஒரு யானை ஒன்று காணத்தான் அவன் இல்லை. ரெண்டாவது போய் உங்கள் யானை போட்டு வரல.
ஓய்,
உங்களோட கதை அந்த படி சொல்லுங்க விஷயத்தை என்ன வேலை அதனாடி அந்த குடும்பம் அங்கே அவன் ரெண்டு பேரும் அங்கே குடும்பம்
இதுல வந்து யானை கூட்டமா வரும்.
இதுல ஜன யானை கூட்டமா வாரன்னு படம் போட்டிருக்கிறாங்க. அப்ப இதுக்கு யானை கூட்டமா வரும் போல. அதைத்தான் சொல்லி காய்ச்சி பண்ணுவாங்க.
அவ தனியே வராதரான.
தனியே தனியா
ஆளுக்கு இந்த அனுபவம் கூட.
ஆ
கலைங்க கலைங்க.
யானையோட பழக்கப்பட்டவன்.
யானையோட பழக்கப்பட்ட கூட்டமா வர யானைக்கு பயம் இல்லை, தனியா வர யானைக்கு தான் பயம்.
அப்படி மூன்று மணி ஆகும், மூன்று மணி ஆகும். வாரம் மூன்று மணி ஆகும்.
ஜெரோமி எழுப்பி காட்டு.
என்ன ஒன்றும் செய்யான்னு சொல்லுங்க. கோவம் வந்தா தூக்கி இறங்க போறீங்களோ அடிக்கணும்.
அதுக்கு தனக்கு ஆபத்து வந்தாதான் அடிக்க வர முடியும், மற்றபடி அது
படியா காட்டுங்க கிட்ட.
அப்பா என்ன பட்டு
காட்டுங்க ஜெரோமி.
பாப்போம் பாப்போம்.
பயமா கிடக்கும். இந்த யானையை பார்த்து பயமா கிடக்கண்டா, இந்த குட்டி யானையை பார்த்து. அப்படி பெரிய யானையா இப்படி இதுக்காக வந்து
ஜெரோமில காட்டுங்க ஒருக்கா. அம்மா அந்த பின்னுக்கு பாருங்க, அந்த அங்க பாருங்க பெரிய யானை.
அங்க பாருங்க பெரிய
அந்த அம்மா இதுல என்ன சைஸ்
தெரியுதா?
உள்ள பாத்தீங்களா பெரிய யானை?
பெரிய ரோட்டே மறைச்சு கொண்டு நிக்கிறேன்.
அலட்டா வச்சிருங்க மான, எதுக்கும் ஓடக்கூடிய மாதிரி வச்சிருங்க.
இப்படி வச்சிருக்கிறதா இப்ப யானை
ஜெரோமி பாத்தீங்களா யானை எவ்வளவு பெருசுண்டு?
யானையை சேர்த்துனா ஓடலும் யாக்கள்.
போட்டுமான்.
அது வரட்டா, நான் யானை.
ஆ?
மான் மான் வருது அப்ப பயமா கிடக்கு.
அது சும்மா அப்படித்தான் வருது.
ரைட்.
அது தனியன் தானே.
எவ்வளவு பெரிய உருப்படி என்று பாத்தீங்களா?
இதுவெல்லாம் ஒன்றுலாம் மாட்டுப்படக்கூடாது, மாட்டுப்படாது.
எவ்வளவு பெரிய உருப்படி என்று பாத்தீங்களோ? சு,
ஸ்லோ பண்ணுங்க பாப்போம்.
பெரிய யானை எப்படி ஒரு நாள் பார்த்தது?
ஸ்லோ பண்ணுங்க பாப்போம்.
ஆ?
ஓ ஓ
அதுதானோ
இல்லை, அப்படி வராது, அப்படி வராது, அப்படி ரெண்டு பக்கத்தாலையும் வராது.
ஏ நீங்க
ரெண்டாவது தாசனை ஆசைப்படுற முதல்ல காட்டுங்க. ஐயா இல்லை இல்லை, அந்த ஆளுக்காக
இல்ல காண நீங்க போங்க.
இல்ல புள்ள பாக்குது.
காட்டுங்க.
அதான்
நாங்கள் பார்க்குறோம் மான், நீங்கள் எதுக்கும் அலர்ட்டாக தான் நிற்கணுமா?
அதான் நீங்க ரெடியான இல்லைங்க தான் நாங்க
அதுதான்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாக்குறோம். அந்த அது அது காட்டுக்குள்ள போக போகுது போல.
முன்னுக்கு வந்து என்ன செய்வீங்க?
இங்கே முன்பக்கத்தால வருது.
தெரியுது இல்லாடி கதவு கால் எடுங்க.
சரியாட்டி இந்த கதவு கால் எடுக்கும். இறங்கட்டேன்.
சரி,
இங்க கடவுளே,
என்ன நீங்க ஓடுவீங்க அறுபது கிலோமீட்டர் போச்சுல.
அந்த சத்தம் கேட்டாலும்
எங்க
இறங்க வேணாம், இறங்க வேணாம், ஆளை பாருங்க.
அது கண் வச்சு வச்சான் வாங்காமல்
இறங்கி போம்ப.
பாரா
பாக்குறீங்களே.
டக்குன்னு ஓடி கதவுக்குள்ள ஏறக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
விளையாட்டு யோவேல்.
விளையாட்டு
யானை வேறதா
ஏன் நீங்க இறங்குறீங்க?
வேறதா?
இங்கே இங்கே பெரிய யானை வாங்க இல்லை.
அப்ப முன்னுக்கு முன்னுக்கு
சு
சோ
கதவை போட்டாங்களா? ஐயோ,
ஏன் போட்டு வாங்க.
ஓ வேற பண்ணு.
பாருங்க.
ரைட், வருது வருது ஏறுங்க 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 காணும்.
எடுங்க, இங்க எடுங்க.
பா
எப்படி வருது பாத்தியா? ஆக்களை கண்டு
ஏய் ஆக்களை கண்டா அடிச்சு
பெரிய உருப்பாடு ஆக்களை கண்டு எப்படி வருதுன்னு பாத்தியா?
ஆனா வருது போ, வருது.
தான் நேற்று வாரம்
ஆ என்ன மாமா நீ இப்போ வாடி போம்மா.
எத்தனை வாகனத்தை அடிச்சு
அதுக்கு மேல வந்து கொண்டு இருக்குது எங்க
ஆமாம் ஆமாம், நல்ல பிள்ளையாள்.
அதோட சேட்டை விடாத மட்டும் அது பிரச்சனை இல்லை.
ஆமாம், என்ன ரொம்ப
சேட்டை விட்ட மட்டும் தான் அதை ஆக்கிறேன்.
இங்க வேற முன்னுங்க வருது.
வந்தாலும் இல்லை.
இல்ல, நான் ஆக்கட்ட கதையை கட்ட பிடிக்காது.
ஓ
வரும் போம் வருது.
அங்கே நிற்கிறேன். எனக்கு போர்டில் பார்க்கவே கிட்ட வர மாதிரி கிடக்கு.
ஆனால் இதான் பேருல.
வருதுமா நடுங்க, பயமா கிடக்கு.
கதை மூடிதானே நான் ஓடி.
ஆமாம்.
எவ்வளோ பெரிய Germany பார்த்தீங்களாம்மா யானை?
ஓ இங்கதான் பேருல.
பார்த்தீங்களா? சு
வா நடங்க, வா நடங்க, பயமா கிடக்கு. விட்டு தரங்க, எடுங்க பாரு.
பா எவ்வளோ பெரிய யானையப்பா. சரி
கிட்ட வந்துடுது.
இல்லை எடுங்க எடுங்க. சரி காணும். ரைட்.
ஒரு சுனாட்டு நிக்கல.
ஆமாம் ஆமாம். இதுக்காட்டி ரங்கனா யோகன்.
ஆ
ஓ ரங்கனா.
என்னதுக்கு ஏறுங்க மேல? அது அது எங்களுக்கு மேல ஏறுறாங்க.
டேய் அப்படி செய்யாது கடை.
பா ஜெரோமி தான் ஒரு ஜானை கட்டி. ஜெரோமி பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா?
பா
யானை பாத்தீங்களா? கண்ணை பாருங்க எப்படி இருக்குது.
யானை பார்த்தீங்க?
எவ்வளோ பெரிய ஜானை என்ன?
எப்படி பார்க்கறேன்.
சு
குட்டியா என்ன சின்ன பிள்ளை இல்லை.
அந்த வருது என்ன கிட்ட?
அதுக்கு சாப்பாடு எதுவும் கொடுக்குறவங்க தானே, அதுக்கு
பத்தொன்பது கிட்ட வருது.
ம்.
வரும்.
ஓ
வாழைப்பழங்கள் கொடுக்குறவங்க. அப்ப அதை நினைச்சு வரும். அது தான் கொடுக்குறாங்க.
அதுதான் யாரும் கொடு.
இதுல இதுல ஒண்ணு கொடுக்க மாட்டாங்க வாழைப்பழம். அது கதிராமம்,
இதுல கொடுக்க ஆமா,
வாழைப்பழம் இல்ல, ரோட்ல போடுறவங்க எடுத்து அதுக்கு
அது கதிர்காமம், கதிர்காமம் இங்க உழக்கி விட்டுரு மக்களுக்கு.
அது அங்க கதிராமம் போறோம்.
இங்க இங்க போயிடலாம்.
இங்க
ம்.
அதுதானே.
அது கதிர்காமம்,
அது கதிராமம் போடுறோம்,
கதிர்காமம் போடுறது கிட்ட தான் எல்லாம் கொடுத்துட்டு போவாங்க. இது கிட்ட போயிடாது.
கொடுத்துட்டு போவாங்க. ஆனால் அங்கே இதை விட யானை கூட.
ஆனால் சும்மா ஒரு பஸ் பஸ்ஸுல சும்மா தட்டி விழுத்தும் போல தும்பிக்கையால் சும்மா
ஓ
சும்மா அடிச்சு விட்டா சரி.
முட்டு பட்டாலே சரி போல.
உண்மையாக நான் வந்து எதிர்பார்க்கல இப்படி யானை வரும். ஆனால் அந்த அண்டகருக்கா வந்த உடனே ஒரு யானை வந்தது இல்லை.
ஓ
அது கொஞ்சம் சின்ன மெலிஸ்.
ஆனால் இந்த முறை
ஆ, இது நல்ல
இது
போன முறையும் வந்து ஆனால் இவ்வளோ பெருசு பார்க்கல நாங்கள்.
ஓ இவ்வளோ உருவம்.
இது நல்ல பெருசு, அதை விட பெருசு
வா
ஆனால் உண்மையாக பாருங்க, அன்னைக்கு
ரைட், ஏதோ ஆசைக்கு ஒரு யானை பார்த்தாச்சு, பெரிய யானை.
உண்மையாக கடவுளுக்கு நன்றி சொல்லணும். வேணும்னு சொன்னால் நாங்கள் வந்த நேரம் இந்த பெரிய யானை வந்திருக்கு பார்க்க.
அதுதானா?
ம்
என்ன
ம்.
ம்
ஆமாம்,
படியா பார்க்கக்கூடிய மாதிரி இருந்ததில்ல.
பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் அக்கறை கிட்ட வருது பார்த்தீங்களோ?
ரியானா யானை பார்த்தீங்களோ நீங்கள்?
ஓமன் சொல்லுங்க, ஓமன் சொல்லுங்க.
ஆ
ஏன் போமா
பச்சை வாங்காம
உண்மையாக நாங்கள் எதிர்பார்க்கல எப்படி யானையை காணுமோ என்ன?
என்ன
அதான்
ஓ எவ்வளோ பெரிய யானை.
எவ்வளோ பெரிய யானைப்பா சி.
அதுவும் திடீரெண்டு என்ன?
ஓ அதான் இந்த இடத்துல இப்படியே நிற்கிறீங்களா என்ன?
அதை
ம்.
கதைச்சு கொண்டு வந்தால் யானை நிற்க மாட்ட மாதிரி உண்மையிலேயே வந்துட்டு அதுக்குள்ளால.
உண்மையாக எதிர்பார்க்கல. சும்மா காட்சி கொண்டு வந்தால் என்னென்னா அந்த போன முறை வரைக்கும் ஒரு யானையை கண்டோம். இந்த முறை நாங்கள் காணாமல் போக போகிறோம்னு சரியான கவலையே இல்லையே எல்லாரும்.
ஆமாம்,
ம்.
ஓ பின்ன கவலைதான்.
என்ன கவலையா உங்களுக்கு?
ஆனால் யானை வயசு போட்டதோட ஓடாத ஓட என்ன
ஆ ஓடாது.
அதான் சிலவா நடந்து வருது.
அதில் பார்க்கல கிட்ட போய் யோகையில் நாங்கள் இறங்கி பார்ப்போம்னாக்கே அது அங்கேருந்து வரது இல்லை நேரு.
யானை இறக்கி கொண்டு தான் வருது.
ஓ அதை கொண்டு வருது. அது இன்னும் முடிக்கிறது வாங்க இல்லை.
மற்ற கூட குரலையும் கேட்டு வந்துட்டே இல்லை, கொஞ்சம் கிட்ட கிட்டவா பேசாம நின்றாது காய்ச்சி கொண்டிருக்க வந்துட்டு.
ஓ அவன் அப்போ எங்களை கண்டு பயப்படுதாண்டா அது முன்னாலே எல்லாம் போகணும். இது எங்களை கண்டு முன்னாலே இல்லை வருது.
ம். முன்னாலே இல்லை வருது.
அந்த ஒரு உருப்படியை கொண்டு வருது தவிர வயசு போட்டது.
ஆனால்
ஐயோ
ஓ கொஞ்சம் நட கொஞ்சம் நடக்குது. நாளை கொஞ்சம் வயதை பார்க்க போனால் கொஞ்சம் எந்த வரும் போல என்ன?
ஆனால் நான் சொல்லி கொண்டு வந்தது சின்ன யானையை பார்த்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி, ஆனால் செல்லக்கிளியப்பா சொல்லி கொண்டு வந்தார்.
ஆனால் நான் ஒத்துக்கொள்ள இல்லை. நீங்கள் படமாக கவனிச்சு பாருங்க.
பார்த்தா ஒரு பெரிய யானையாக தான் பார்க்கணும். அதே மாதிரியே ஒரு பெரிய யானை ஒன்று பார்த்தாச்சு.
எனக்கு இந்த எனக்கு எந்த பிரச்சனைன்னா யானையை பார்க்கறது வந்தோம் இல்லையோ அதே அந்த சின்ன யானையை பார்த்தா பிடிக்காது.
அதுதான்.
பார்த்தா உண்மையாக விளக்கிட்டு பாருங்க இல்லை.
ம்.
ஆ ஒரு படி என்ன
இது நல்ல பெருசு.
நாங்க ஆசைப்பட்ட மாதிரியே.
தட்டி விழுது
நல்லா நான் நெருக்கமா கிட்ட நெருங்கி நின்று பார்த்தாச்சு.
அதானே
இன்னைக்கு நல்லா நெருக்கமா நின்று பார்த்தாச்சு வாகனத்தை விட்டு பக்கத்துல வச்சு.
என்னண்டு
போன முறை கூட இப்படி பெரிய யானை பார்க்கல என்ன?
அப்படி பார்க்க இல்லை மற்ற நாங்கள் ஆக நெருங்கி பார்க்க இல்லை தானே.
ஷி.
இதுல ஆக நல்லா கிட்ட நெருங்கி வச்சு பார்த்துட்டேன்.
ஆனால் எவ்வளோ பெரிய யானை என்ன?
யானை.
ஷிஷ் அப்பா, இதை விட பெருசு இருக்குமோமா?
நான் சொன்னேன் ஒரு முக்கா போஸ்ட் அளவு வரும் கட்டணம்.
முக்கா போஸ்டலவா?
ஒரு முக்கா போஸ்ட் அளவு வரும் யானை.
ஆ சரி.
தங்கச்சியில் இருக்கு.
ஆனால் உண்மையாக உதுவே ஒரு புறவன்னு சொல்லல என்ன?
என்ன ஓ அதுவும் அப்படி பெரிய உருப்படியா கிடக்கு.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தூரங்களில் கொஞ்சம் கிட்ட தான் நின்று பார்த்தாங்கன்னா உருப்படி
பார்த்த யானைக்குள்ளே பார்த்த யானைக்குள்ளே இதை பார்த்ததான் எங்களுக்கு பெரிய யானை மாதிரி கிடாது.
ஓ அதான்.
உண்மை பெரிய. ஓ இவ்வளோ தூரம் பேர். ஆனால் நட கொஞ்சம் சரியாக சுழுவாக தான் வந்தவர். என்ன
என்னண்டு
ம்
நட சுழுவாக தான் வந்தவர்.
ஓடுமோ யானை?
ஓடுமோ நடக்கும். அதான் அந்த முந்தியுள்ள ஒரு பழமொழியை சொல்லிவிட்டா என்னண்டு சரி, யானை அசைகிறேன் சரி ரோமம் மறந்து போவாங்க கதையை.
அப்படியா? குதிரைக்கு சமனம்.
யானை அசைஞ்சா குதிரை ஒரு வேகத்துக்கு சமமா. அப்ப ஓடினால் அதை விட ரெண்டு மடங்கு வேகமா ஓடுமா.
ஆ அப்படி
ம். ஆனால் எதிர்பார்க்கல, சொட்டு கூடி எதிர்பார்க்கல இவ்வளோ பெரிய ஒரு யானை பார்ப்போம் வேண்டாம்.
உண்மையாக எதிர்பார்க்கல. நாங்கள் காய்ச்சி கொண்டு வந்த மாதிரி அதை விட பெரிய யானையாக பார்த்துருக்கிறோம்.
கதைச்சி கொண்டு வந்த வேற நல்ல ஒரு பெரிய யானை பார்த்தாச்சு, மறக்கல அது.
வந்து நின்றுட்டு. ம்
அதோட அப்பா இறங்கி இறங்கி நிற்கிற ரெண்டு பேரும் இறங்கி நிற்கிற ரோட்டால பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்லிக்கொண்டு நினைச்சுட்டு போனாங்களோ இல்லையா தெரியுமோ?
பேசிக்கு தான் போயிருக்குங்க.
ம்.
அதை கொண்டு பேய் பேசி கொண்டு இல்லை பார்க்கலான்னு.
ஆ ஆ
அப்படி இல்லை, நாங்கள் மனுஷர்கள் அதை விரட்டி விட்டு போயிடுவோம். அங்கேருந்து வாரவங்களும் என்ன செய்யற?
அதானே.
ஆ கண்டாட்ட விலத்தி
ஆமாம்.
பாருங்க பாருங்க வாங்க.
போனால் பரவாயில்லை.
ஆனால் நாங்கள் சொல்லிக்கொண்டு தானே வந்த, நாங்கள் எப்படியும் கண்டால் நின்று வீடியோ எடுத்துகிட்டு தான் போகிறதுன்னு சொல்லி
அதான்
அதே மாதிரி எடுத்துட்டோம். சந்தோஷம்.
ஆனால் பார்க்க சந்தோஷமாக தான் கிடந்து. என்ன பயம் ஒரு பக்கம், சந்தோஷம் ஒரு பக்கம். என்ன
ம்.
அதான்
அது வேண்டாம், யானையை பார்க்கணும் வந்து வந்து பார்த்தது சந்தோஷம்.
சரி, அங்கால பாப்பேன் நீ அங்கால.
ஆமாம்.
சரி, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முதல் ஃபுல்லாகவே யானை யானை என்று அப்பாக்கள் காய்ச்சி கொண்டு வந்துச்சோம். அதே மாதிரி இப்போ மட்டக்களப்பு கிட்ட நாங்கள் நோக்கி வந்துட்டோம்.
நெருங்கிட்டோம். என்ன மட்டக்களப்பு நெருங்கிட்டோம்.
ஓ கிட்ட வந்துட்டோம். இதில் இருந்து ஒரு ஒரு மணித்தியாலம் தான் இன்றைக்கு ஓடுறாங்க. ஒரு மணித்தியாலம் இல்லை.
ஒரு மணி அந்த வேண்டிய
அப்படியே வரும்பொழுது கோல் வரும்பொழுது கதைச்சு நாங்கள் கோல் பண்ணி எங்களோட தம்பி எடுத்திருந்தான். அப்போ ஃபோன் பண்ணி கதைச்சு நாங்கள் கதைக்க தான் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜானி ஒன்று அதில் கண்டோம். அது வந்து ஒரு வயல்வெளியில் தான் அந்த யானை வந்து நிற்கிது. ஆனால் அது வந்து நல்ல யானையாக இருக்கும்.
ஓ பழக்கம்.
ஓ என்ன ஒருக்கா கதைச்சிட்டு வருவோம் ஒருக்கா.
ஓ பா பாருங்க,
கதைச்சிட்டு வரோம்.
ஆ
நல்ல யானை கதைச்சிட்டு வரோம்.
காட்டிக்கொண்டு ரொம்ப இருக்கா பாருங்க எப்படி நிற்கிறாங்கன்னே காட்டிக்கொண்டு பாருங்க எங்களோட.
வாங்க பாருங்க எப்படி நின்று நிற்கிதுன்னு சொல்லி. இப்போ என்ன பெம்பலண்டா இல்லை தண்டவாளம் இருக்குது.
ஓ
நாங்கள் யானைக்கிட்ட போக
ட்ரெயின் வந்தா சரி, மட்டுப்பட வேண்டியது
ட்ரெயின் வந்துடணும் கட்டம் சரி. இல்லை இதில் நிற்க போகிறோம், இதில் நிற்க போகிறோம்.
இல்லை நீங்கள் இதெல்லாம் நிற்க போங்க.
போயிடலாம்.
இல்லை போகலாம் போகலாம்.
சார் என்ன சார் சார்
நீங்கள் வாங்க ஃபேமிலியில்.
எங்க
இங்கே வேனுக்கு ஏறுங்க, வேனுக்குள்ள ஏறுங்க வாரேன்.
அது
அது பார்க்கட்டும்.
அது எங்களை பார்க்கட்டுமா?
பார்க்காட்டு நீங்கள் வேறுக்கே இருங்கோ ஜோவல்வா.
தண்டவாளம் இருக்குது. யானை எங்களை வந்து அங்கே போக வேண்டாம் போக வேண்டாம்னு சொல்லி அவையிலும் வந்து ஃபுல்லாக கூப்பிட்டு கொண்டு நிற்கணும்.
இப்போ அந்த யானையோட காட்டுங்க, ஜூம் பண்ணி வடிவ
அது அது எங்களை கண்டுட்டு திரும்பி போகுது.
ஓ நான் சொன்னேன் நல்ல யானை என்று சொல்லி.
திரும்பி போகுது காட்டுங்க.
இங்கே இங்கே வான் வாடா மணல்
ஓ ஓ அதில் அங்கே போகல, அங்கே போக விட்டு கிளைக்கும். நல்ல யானைக்கு இப்போ இந்த கோவம் வந்துடும், விட்டு கிளைக்க விளக்கிட்டுரும்.
அதான் நான் கிட்ட போகக்கூடாது.
ஆ ஓ ஆ கிட்ட இப்போ சாப்பிட்ற ஒரு ஃபீல்டில் நிற்குதானே,
இப்போ இங்கே சாப்பிட்ற வீடு என்ன?
சாப்பிட்டு கொண்டு நிற்கிற என்ன பேர் உங்களுக்கு? யானை தானே.
ஆ
என்ன பேர் என்ன யோசிக்கிறாரு?
எலிபன் எலிபன் எலிபன்
யானை தான். ஆனால் இப்போ அந்த யானையை விட இது கொஞ்சம் குட்டி யானையாக கிடக்கு என்ன?
இது சின்ன இது சின்ன.
இது சின்ன யானை. நாங்கள் பார்த்தது வந்து என்னன்னு சொல்கிறோம், அது பெரிய யானை. ஓகே, அப்போ இதுலேயும் வந்து பார்த்துருப்பீங்க, யானையையும் வந்து பார்த்துருப்பீங்க. ஏன்டா அங்காலையெல்லாம் வந்து இப்போ காடாத்தான் இருக்கு. ஆனால் இதில் ஆட்கள் பழக்கம் கூட. இப்படியான நேரங்களில் தான் வந்து ஒரு சில நேரங்களில் எதிர்பாராமல் இப்போ குடிச்சிட்டோ அப்படி வாரவங்களுக்கு கூடி வந்து யானை அடிச்சிட்டு போகிறோன்னு சொல்லி சில சில நியூஸ்களை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். நாங்கள் இப்படியான சமயத்தில் அப்போ அதே போல் நீங்கள் எங்களை நினைக்கலாம், நீங்களும் ஒரு ஞானம் இல்லாமல் போய் இந்த இடத்துல நிற்கிறீங்களோண்டு.
ம் இது அப்படி இல்லை. இப்போ பாருங்க, நாங்கள் இதில் இருக்கிறோம், அது எங்கே இருக்குது? அது சாப்பிடுது.
ம் ஓ சாப்பிடுது. மற்ற ரெயின் ஒன்று வந்து இருக்குது, தச்சு தான் விட்டு கிளைச்சாலும் நாங்கள் ஓடி வந்துடுவோம்.
ஓ அவர் மாட்டுப்பட்டு நாங்கள் இங்கே போடுவோம்.
ரெயினுக்கெல்லாம் மாட்டுப்பட்டுருவார் அவர், நாங்கள் இஞ்சாலும் ஓடி வந்துடுவோம். இப்போ அது ரெயின் வருதுன்ற சத்தத்திலேயே யானை பின்னுக்கு போகுது போகுது.
அதுதான் பிரச்சனை. ஆமாம்
ஓகே, அப்போ நாங்களும் வந்து இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
ஆம்
என்ன முடிப்பேன்?
ஓ
ஆ
ம்
ஓகே.
ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம்.
பாய்.
பாய்.